குருவே சரணம் சரணம்.
ஆனந்தம் போகட்ட ஸ்ரீ. நேற்று நம்ம ஸ்டடி கிளாஸில் வந்து மாஸ்டர் வந்து அந்த தியானிகளுக்கெல்லாம் நேத்திர தீட்சை கொடுத்துட்டு இருந்தாருங்க ஸ்ரீ. அப்போ பார்க்கும்போது மாஸ்டர் கண்ணில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஒளி வந்து அதை நான் பார்த்தேங்க ஸ்ரீ. அது நேற்று நான் ரொம்ப அதை நோட் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி வந்துட்டு அதை பற்றி உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நார்மல் டைமில் பார்க்கும்போது அப்படி இல்லைங்க ஸ்ரீ. நம்ம அந்த தீட்சை வழங்கும் போது மட்டும் ஒரு சின்னதாக ஒரு ஒளி வந்து மாஸ்டர் கண்ணில் ரொம்ப நல்லாவே நான் அதை பார்த்தேன். சரி அதை பற்றின ஒரு ஒரு டவுட்டு தான் உங்களுக்கு நேற்று கேட்கலான்னு பார்த்தா நான் மறந்துட்டேன். இப்போதைக்கு மாஸ்டருடைய ஃபோட்டோ வச்சு நான் அப்படி பார்க்கும்போது இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு கேள்வியாக இருந்துச்சு. ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இருக்குங்க ஸ்ரீ. பக்கத்துலேயே நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது. அதில் வந்து எப்பயுமே ஒன் ஹவருக்கு ஒரு அவங்க வந்து ஒரு வசனம் மாதிரி ஒன்று போடுவாங்க. அதில் எனக்கு ஒரு வசனம் இப்போ அவங்க அந்த ஸ்பீக்கர்லேருந்து எனக்கு கேட்டுச்சு. நான் உனது கண்களாலே உனக்கு கிருபை செய்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு அது ஒரு வசனம் மாதிரி ஒன்று சொல்லிச்சுங்க ஸ்ரீ. இது எப்படிதான் சொல்றதுன்னே தெரியலங்க ஸ்ரீ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த கொஸ்டின், ஒரு செகண்ட் கூட ஆகிருக்காதுங்க ஸ்ரீ நான் நினைச்ச அந்த கொஸ்டினை. அது ஆப்போசிட்லேருந்து அந்த ஸ்பீக்கரில் எனக்கு அந்த ஒரு பதில் கிடைச்சது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க ஸ்ரீ. அதுதான் ஸ்ரீ அந்த அனுபவத்தை சொல்லலான்னு தாங்க ஸ்ரீ. நன்றி ஸ்ரீ. ஆனந்த பொங்கட்ட ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.